Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டெய்லிருந்து ரெண்டு தரமான மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா கிர் மற்றும் ஜெர்சி கிராஸுங்க. மாடு பாருங்கள், இந்த கிர் கிராஸில் இவ்வளோ குணமான மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. நீங்கள் எந்த பக்கம் வேணால் மாட்டு நீவிக்கலாங்க. மாடு தலையீத்துங்க, ஆறு பல்லுங்க, நல்லா ஒரு பெருங்கூட்டு வர்க்கமான மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எருமை பால் ஈக்குவலான ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டுக்கிட்ட கிடைக்குங்க. ஏன்னா கிர் ஜெர்சி நா நாட்டு மாட்டில் கிராஸ் ஆகிருக்கனாலங்க. தலையீத்துலேயே ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை இந்த மாட்டில் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்தளவுக்கு போன் வெயிட்டில் ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க. நல்லா முன்மடி பின்மடி நல்லா வச்சுருக்குதுங்க. தலைச்சன்லேயே காம்பு இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காம்பு இருக்குங்க. நீங்கள் பாலை வந்து லேப் டெஸ்ட் கொடுத்து ஏ ஒன் மில்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக பாலை நூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க. குழந்த பாலுக்கோ கோயில் தானத்துக்கோ இது மாதிரி பால் தாங்க மேக்ஸிமம் விரும்புவாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தா அறுபத்தி ஒம்பதாயிரம் மட்டும் சொல்கிறேங்க. மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்மில் பண்ணி இந்த மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. நல்ல குணமான மாடுங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. மாடு பார்க்குறதுக்கு டெரராக இருந்தாலும் குணத்தில் அருமையான தங்கமான மாடுங்க. நீங்கள் கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் அட்வான்ஸ் பண்ணாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க. இல்லை பண்ணைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. மாடு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணிங்கன்னு இருங்க. நீங்கள் குணத்தில் வந்து கிர் கிராஸ்னால உதைக்கும் முட்டும்ன்ற பயம் தேவையே படத்தில்லைங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணி இருங்க. மாடு சுழி சுத்துங்க. நம்ம பழைய வர்க்க ஜெர்சிங்க. நல்லா ஒரு கிளிக்கொம்பில் நல்லா மடி செட்டுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணி இருங்க. நல்லா நரம்படிங்க மாடு. நல்லா நம்ம ஒரு இன்ச்சு ஓஸ் அளவுக்கு நல்லா நரம்படி இருக்குதுங்க. நாலு காம்பு நட்சத்திரம் மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே காலையில் ஆறு சாயந்தரம் ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்து பதிமூணு லிட்டர் ஈஸியாக எதிர்பார்க்கலாங்க. சாப்பாடு நல்லா இருந்தால் இன்னும் ஒரு லிட்டர் சேர்த்து பதினாலு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாங்க. பழைய வர்க்க ஜெர்சியில் நல்லா ஒரு குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல மடி செட்டுங்க. நீங்கள் ஒரு லட்சம் போட்டு மாடு வாங்கினாலும் இந்த மடி செட்டு கிடைக்காதுங்க. இன்னும் ஒரு வாரன்றப்ப மாடு இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு மாடு மடி வைக்கிங்க. நன்றி, வணக்கம்ங்க. இது மாதிரியான நல்ல மாடுகள் வேணும்னா நீங்கள் Amsa dairy farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற மாடு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாடு சேல்ஸ் ஆகி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மூணு மாவ மூணு ஸ்டேட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்குறோங்க.